இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரைஸ் வந்து வர இருபத்தஞ்சு லட்சம், ஒரு முப்பது லட்சம், முப்பது லட்சத்துக்கு கூட நான் இந்த பைக் நீங்கள் எடுக்க போறீங்கன்னா நிச்சயமா நான் சொல்ல என்னோட இதுல இருந்து நீ எடுக்க என்ன சொல்லுவேன். என்னோட இலங்கையில வந்து பார்ட்ஸ் இருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. டிஃப்ரெண்ட் இருக்கு. இது வந்து full and full four cylinder bike. இது வந்து கவசகியோட பைக், அதாவது வந்து செம பைக் தான். இது நம்ம இலங்கையில பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு மூணு நாலு கிட்ட வந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பைக் வந்து இலங்கையில இருக்கு. ஃபுல்லாக four cylinder bike, two fifty C C bike, top speed வந்து நூற்றி அது நூற்றி எண்பது நூற்றி அறுபது அவ்வளோ போகிற மாதிரி இருக்கும் பைக் வந்து. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பைக் நம்ம இலங்கைக்குள்ள பார்த்துருக்கேன். அதாவது நம்ம கொழும்பு சைட்ல இலங்கைக்குள்ள என்னதான் Jappan ல இந்த வாகனம் வர தொடங்கினாலும் இப்படியான பைக் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் கொஞ்சம் வாரது. இந்த பைக்கை வந்து வந்து ஒரு விலையை பார்த்தீங்கன்னா கிட்ட நம்ம இலங்கை ஒரு ஏழு லட்சம் ஒரு ஆறு லட்சம் அந்த பிரைஸ்லாம் போகுது சொல்லி நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. அது எம்சி தானம், அதாவது சிபிஆர் கல்லாம். நீங்க போக போக இந்த வீடியோ அடுத்து அந்த கல்லாம் பைக் வந்து நம்ம காட்டுறேன். வணக்கம் சிலோன் ஃபேமிலிஸ். ஒரு ஆறு நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா ஃபோர் சிலிண்டர் பைக், அதாவது வந்து இலங்கையில இருக்க ஃபோர் சிலிண்டர் பைக்ல வந்து பன்னெண்டு பைக் தரமான பைக் தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் நம்ம சிலோன் போய் டிஆர்எஸ் நிறைய ஒரு சேர்ந்துருக்கீங்க. அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம சிலோன் போய் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய நிறைய bike vlog video, travel video, அதாவது வந்து நம்ம மான்ஸ்டர், நம்ம தெரியும் நம்ம மான்ஸ்டர் எடுத்திருக்கோம். Monster R one V three V S six எடுத்திருக்கோம். அந்த மான்ஸ்டர் நம்ம பைக்கோட பேரு மான்ஸ்டர் தாங்க. நிறைய நிறைய பேர்லாம் யோசனை பேர் எதுவுமே சரியா வரல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் பேரை வச்சுட்டேன். சும்மா செம்ம லுக் செம்மையா மோட்டிவேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து இருக்கும். நம்ம நீரோடில் இருக்கோம். ஸோ என்ன பற்றி தெரியாதவங்க நம்ம சேனலுக்குள்ள போங்க. அதாவது நம்ம சேனலுக்குள்ள போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோவும் நான் பாருங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அதை நம்ம இலங்கையில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இலங்கையில் வந்து நிறைய நிறைய பைக்கில் அப்லோட் உங்களுக்கு தெரியும். ஹண்ட்ரட் தௌசண்ட் சிசி அப்படி சொல் பேரே சொல்லிடுறீங்க. சதெக்ஸ், Hayabusa, H two R, so Ducati Panigale, நிறைய அது மாதிரி அப்படியான ஹெப்பாடைட்டிஸ் நம்ம இலங்கையில் ஓடி இல்லாது ஓடினாலும் அப்படி நிறைய நிறைய கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே கொஞ்சம் பிரச்சனை வரும். பிரச்சனை இப்பயும் ஓடிட்டு இருக்காங்க. அதுல வந்து நிறைய நிறைய நான் உங்களுக்கு இந்த வீடியோ இந்த இந்த பற்றி தெளிவான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஆஹ் இந்த ஒரு இந்த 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 வீடியோல இருந்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில ஃபோர் சிலிண்டர் பைக்ல கெப்பாசிட்டி பைக் பன்னெண்டு பைக் தான் பார்க்க போறோம். பன்னெண்டு பைக் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அதாவது இந்தியன் பைக்ல Jappan பைக். இந்த பன்னெண்டு பைக்கை ஓ நான் பார்த்துருவேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியாது, நம்ம இலங்கையிலிருந்து பார்க்கணும் தெரியாது நம்ம இலங்கை இந்த பைக்லாம் இருக்கா, நம்ம ரோட்ல பார்த்ததே இல்லைன்னு யோசிப்பீங்க. நானும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பைக் ஒன்று தூரத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வரேன். அந்த பைக்கை அப்படி கிட்டத்தட்ட பார்த்துட்டே இருக்கும்போது என்ன பைக் அந்த சத்தம் அந்த சத்தம் வந்து அப்படி காதுல கேட்டே இருங்க. நான் அந்த ஆர் ஒன் ஃபைவ்ல வீலிங் ட்ரை பண்ணும்போது இருந்துச்சுன்னா வீலிங் பண்ண கொஞ்சம் அது உங்களுக்கு வீலிங் நான் பேசுறேன். இலங்கையில இருந்து நம்ம நம்ம வேற லெவலாக வெறித்தனமாக வெறி வீடியோ நிறைய இறக்கிருக்கோம். என்னடா அவங்க பெருசாலாம் புழுகிறான்னு நினைக்காங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு வாங்க. போக போக ட்ராவல் வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பன்னெண்டு பைக், அதாவது நம்ம இந்த four cylinder bike பன்னெண்டு பைக்கையும் பார்த்துருவேங்க. ஒவ்வொன்றா பார்த்தேன். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், நம்ம இலங்கையில வந்து இப்படிலாம் பைக் இருக்கான்னு சொல்லி. பைக் இருக்குங்க. அதாவது வந்து நம்ம இந்த பைக், நான் இப்போ சொல்ற பைக்ல எந்த ஒரு பைக் எடுத்தாலுமே நீங்க வந்து கண் அதாவது இந்த பைக்கை மெயின்டைன் பண்றதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைன்னு தெரிஞ்சு இந்த இந்த பைக்கெல்லாம் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு வேறு நம்ம செலவழிக்க வரும். ஸோ அதாவது வந்து பைக்குள்ள போயிட்டு வாங்க. அதாவது முதலாவது பைக் நம்ம பார்க்க போய் பார்த்தீங்கன்னா சி டூ ஃபிஃப்டி பைக். அதாவது வந்து இந்த பே அதாவது ஜமஹா ஜமஹாவோட பிராண்ட்லேயே சி டூ ஃபிஃப்டி பைக் ஒன்று வந்தது. இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா இலங்கையில பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் இந்த வெயில் டைம்லாம் இந்த பைக் போகும்போது வேற எடுத்து காட்டும்போது அவ்வளோ லுக்காக இருக்குமே. உங்க சந்தேகம் இருக்கு, ஏன் வெயில் டைம்ல இந்த பைக் லுக்காக தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பைக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே அந்த நிக்கல் பார்ட்ஸ் தான் இருக்கும். நிக்கல் பார்ட்ஸ் அந்த நிக்கல் பார்ட்ஸ்ல அந்த வெயில் டைம்ல அந்த நிக்கல் பார்ட்ஸ் நிக்கல் பார்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. நிக்கல் நிக்கல் பார்ட்ஸ்ன்றது வந்து வெயில்ல போகும்போது வேற ஒரு எடுத்து காட்டும், அவ்வளோ அழகா இருக்கும் இந்த பைக். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா four cylinder bike வந்து மெயின்டைன் பண்றது வந்து சரியான ஒரு மெயின்டைனிங் இருக்கும் இந்த bike. Two fifty four cylinder bike வந்து ஃபுல்லாக ஜமாவோட பைக். இது சைலஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட்டு இதோட டொப்பி ஸ்பீட் வந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றி அறுபது டு நூற்றி எண்பது அந்த ஸ்பீடுக்கு தான் இருக்கும். இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியான ப்ரைஸ் இல்லை. என்ன நான் புது பைக் வார இல்லாததால ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் பைக் வாங்க போகும்போது நிச்சயமாக பார்த்து வாங்க. ஏன்னா இந்த பைக்கில் நிறைய பார்ட்ஸ் இருக்கு, ரொம்ப கஷ்டம். இந்த இலங்கைக்குள்ள இந்த பைக்கை பார்க்குறது செம்ம கஷ்டம். ரெண்டாவது பைக் பார்த்தீங்கன்னா ஜமஹாவோட எபிசெட் ஆர் டூ ஃபிஃப்டி பைக். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டூ, அதாவது வந்து ஒரு four cylinder bike. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதோட லுக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஹயபுசாவை பார்க்குற மாதிரி இருக்கும். நீ சொல்லுவீங்க நல்லா உருட்டுறா, நீ உருட்டு நல்லா உருட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உண்மையில இதுல லுக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஹயபுசாவை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ four cylinder bike தான். அதாவது நம்ம இலங்கையில சிபிஆர் டூ ஃபிஃப்டி கலாம்ன்ற ஒரு பைக் ஒன்று இருக்கு, அந்த லுக்லேயே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். பட் இந்த பைக் நம்ம இலங்கையில பார்க்குறது ரொம்ப கஷ்டம் இந்த பைக்கை. அதாவது இந்த பைக்கை நீ எடுக்க போறீங்கன்னா நிச்சயமா நான் சொல்ல என்னோட இதுல இருந்து நீ எடுக்க என்ன சொல்லுவேன், என்னோட இலங்கையில வந்து பார்ட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நிறைய அந்த கலாம் பைக்கோட பார்ட்ஸ் வந்து நிறைய செட் ஆகும்னு சொல்றாங்க. பட் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, உனக்கு எப்படி தெரியும் சொல்றீங்கன்னா, நிறைய இடம் நிறைய இடங்கள் எனக்கு அந்த பைக் இந்த கெப்பாசிட்டி பைக் இருக்கிற நிறைய நான் கொழும்புல இந்த காய்ச்சிருக்க நிறைய பேரோட இப்படியான பைக்கை வந்து எடுக்க வேணாம்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து ஃபுல்லாக ஒரு ஜமஹாவோட பைக் வந்து எபிசெட் R bike two fifty C C. இந்த பைக் வந்து டொப்பி ஸ்பீட் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நூற்றி எழுபது நூற்றி அறுபத்தஞ்சு அப்படி போகணும்னு சொன்னாங்க. அதுக்கு மேலேயும் போகும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அடுத்து அந்த இந்த ஓ நான் சொல்லிட்டு போயிருந்தேன். அடுத்த மூணாவது பைக் வந்து பார்த்தீங்கன்னா Kawasaki Velius two fifty. So இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம ஹொண்டாவோட ஹொனட் அதை வச்சு எடுத்த மாதிரி இருக்கும். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் version two version one version two, அதாவது இந்த ரெண்டு பைக் இருக்கு. இதுல சின்ன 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 டிஃப்ரெண்ட் இருக்கு. நீங்க பைக்கை அந்த பெண்ணுக்கு சீட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும் வர்சன் ஒன்னுக்கு, வெர்சன் டூக்கு வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஸோ அப்படியான சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு. இது வந்து full and full four cylinder bike. இது வந்து கவசகியோட பைக், அதாவது வந்து செம பைக் தான். இது நம்ம இலங்கையில பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ என்ன ஓடிட்டு தான் இருக்கு. நல்ல ஓனர்ஸ், அதாவது ஓனர்ஸ் மெயின்டெனிங் நல்லா பார்க்குற இந்த பைக் நான் வச்சிருக்கேன். நாலாவது பைக் பார்த்தீங்கன்னா சட்டெக்ஸ், அதாவது கவசகியில சட்டெக்ஸ் ஆர் டூ ஃபிஃப்டி. இந்த பைக்கோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டெக்ஸ் டென் ஆர், அதாவது நம்ம கவாசாகி செட்டெக்ஸ் டென் ஆர் மாதிரியே ஒரு லுக் வந்து கிட்டத்தட்ட இப்போ அது வந்து ஃபுல்லாக அது வந்து அப்டேட் ஆகி இப்போ வந்து கவாசாகி டென் எக்ஸ் ஆர் செட், அதாவது வந்து செட்டெக்ஸ் டென் ஆர் வந்து வேற ஒரு வேற சொல்ல வார்த்தையில் அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கு. ஸோ இந்த பைக் வந்து பழைய பைக் தான். பட் இருந்தாலும் வந்து ரெண்டு ரெண்டு கலர், ரெண்டு ஒரு மூணு நாலு கலருக்குள்ள வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து இலங்கையில் இருக்கு. ஃபுல்லாக four cylinder bike, two fifty C C bike, top speed வந்து நூற்றி அது நூற்றி எண்பது நூற்றி அறுபது அவ்வளோ போகிற மாதிரி இருக்கும். பைக் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பைக் நம்ம இலங்கைக்குள்ள பார்த்துருக்கேன், அதாவது நம்ம கொழும்பு சைடில். இந்த பைக் வந்து பார்க்க ரொம்ப கஷ்டம். நம்ம பார்ட்ஸ் இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அது வந்து இலங்கையில் நீங்கள் இந்த பைக் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நிச்சயமா பார்ட்ஸில் கொஞ்சம் இது வச்சுக்கணும். நம்ம இலங்கையில் என்னதான் Jappan இந்த வாகனம் வர தொடங்கினாலும் இப்படியான பைக் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் கொஞ்சம் வாரதுக்கு. இந்த பைக்கு வந்து வந்து ஒரு விலையை பார்த்தீங்கன்னா கிட்ட நம்ம இலங்கை ஒரு ஏழு லட்சம் ஆறு லட்சம் அந்த பிரைஸ் போகுது. ஆனால் இது பார்ட்ஸ் வந்து எடுக்கிறது நீங்க ஒரு இந்த பைக் ஏதாச்சும் பிரச்சனை வந்திருந்தா இந்த பைக்கை வந்து அது வந்து செலவுகள் வந்து அதிகங்க. இந்த எடுக்கிற விலையை விட டபுளா செலவு பண்ண வரும். அதுக்காக இந்த விலை வந்து எவ்வளவு வருது. இது ஒரு அஞ்சு லட்சத்துக்கு அன்ரெஜிஸ்டர் பைக் இருக்கலாம். இதை ரெஜிஸ்டர் பண்றது நமக்கு தெரியும் எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம்னு சொல்லி. இது வந்து ஃபுல்லாக ஒரு four cylinder bike, அது two fifty C C Z X R Supiri bike, அதாவது சிங்களத்தில் சொல்லுவாங்க சுப்பிரி, அப்படியான ஒரு பைக் தான் இது. அந்த அடுத்தது அஞ்சாவது பைக் வந்து பார்த்தீங்கன்னா சுசுகி பேண்டட் டூ ஃபிஃப்டி. அதாவது இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா four cylinder bike. அது வந்து ஹொண்டா ஹொனட் ஹொனட் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஃபிஃப்டி சிசி four cylinder செம்மு பைக். அதாவது நம்ம இலங்கை வந்து இந்த பைக் நிறையவே இருக்கு. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கிற கஷ்டம். கிட்டத்தட்ட இலங்கை இலங்கையில விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் ஆறு லட்சம் அந்த பிரைஸ் போகுது. ஏன் இவ்வளோ குறைவான கேட்டீங்கன்னா பார்ட்ஸ் ரொம்ப கஷ்டம். நிறைய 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 நல்ல ஓனர்ஸ் இந்த பைக் இருக்குது. அது வந்து two fifty S S O S. ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஎஸ்எக்ஸ்ஆர் டூ ஃபிஃப்டி. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா சுசுக்கியோடது. இது வந்து கொஞ்சம் பழைய மாடலுங்க. அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படியான அந்த அந்த கட்டத்துக்குள்ள வந்த பைக். அந்த டைம்ல வந்த பைக் இது வந்து இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கணக்குல இருக்குது. ஆஹ் நிறைய பேர் இல்ல இதுக்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் எடுக்கவே முடியாது. இருந்தாலும் இந்த பைக் இருக்குது. நல்ல நல்ல ஓனர்ஸ் ஓனர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பைக் வச்சிருக்காங்க. ஆஹ் சத்தம் வந்து அப்படி அவ்வளோ அப்படி இருக்கும். சத்தம் வந்து அந்த அந்த சவுண்ட் வர மாதிரி இருக்கும். ஸோ உண்மை நல்ல பைக் ஜிஎஸ்எக்ஸ் டூ ஃபிஃப்டி. இது வந்து full and four cylinder bike வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு பதினெட்டு இருபது பாக்கி மாதிரி தான் இருக்கும் கிலோமீட்டர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாவது பைக் ஹோண்டா சிபிஆர் எம்சி பதினேழுன்ற ஒரு சொல் பைக். நீங்கள் வந்து அதாவது நீங்க இலங்கையில் இந்த வீடு நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் நிஜமா ஒரு எஃப் எஃப்இ உங்கள் எஃப்இ பேஜ் எடுத்து ஹோண்டா சிபிஆர் எம்சி பதினேழு சும்மா அடிச்சு பாருங்க. அவ்வளோ பைக் வரும் அப்படியே லைன்ல வந்துட்டு இருக்கும். இந்த பைக் வந்து நிறைய நிறைய பைக் நம்ம இலங்கைக்குள்ள இருக்குது. பார்ட்ஸ் வந்து உண்மையிலே இந்த பைக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த கட்டத்தில் வந்த பைக் தான். இன்னும் நல்ல பைக், செம்ம பைக் வந்து ஓடுறதுக்கு அது சவுண்டுக்கு இதோட சவுண்டுக்கு சவுண்டுக்காகவே நிறைய இலங்கையில் நம்ம பிள்ளைங்க எடுத்து வச்சுருக்காங்க இந்த பைக்கை. இதுவும் வந்து four cylinder bike வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு பதினெட்டு பத்தொன்பது பாயக்கூடிய பைக் வந்து. ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஹோண்டா சிபிஆர் எம்சி பத்தொன்பது. இதுக்கு மேலே பார்த்துப்பீங்கன்னா பதி எம் எம்சி பதினேழு, இது வந்து பத்தொன்பது. அதாவது நம்ம இலங்கையில இது சிங்கள அப்படிங்கிறது இது ஒரு கனவு. இந்த பைக் எடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. அது எம்சி தான். அதாவது சிபிஆர் கலாம். நீங்க போக போக இந்த வீடியோ அடுத்து அந்த கலாம் பைக் வந்து நான் காட்டுறேன். அந்த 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 பைக் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு இந்த பைக். பட் செம்ம இது ஃபோ அது இது வந்து four cylinder bike. நம்ம இலங்கை வந்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் இருக்கிற போது அன்ரெஜிஸ்டர் பைக் குறைய எடுக்கலாம். இதுதான் இதுக்கு வந்து பார்ட்ஸ் எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் சத்தம் வந்து இதுல சத்தத்துக்கே வேறையா நம்ம பார்த்துட்டு உட்கார்ந்து அப்படியே கதையில போட்டு பார்த்துட்டு இருக்கலாம், அப்படி ஒரு சத்தம். அடுத்து பத் பத்தாவது பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜெட் டூ ஃபிஃப்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதாவது ஃபேமஸ் ஆகுது இலங்கையிலே கொஞ்சம் ஃபேமஸான பைக். கொஞ்சம் இதை விட ஃபேமஸான பைக் கூட இருக்குது. ஹோண்டா ஜெட் டூ ஃபிஃப்டி நிறைய பேர்ட்ட இருக்கு. அதை வந்து ஒரு இருபத்தஞ்சு டு இருபது அந்த வயசுக்கு இப்படி இந்த பார்த்தீங்கன்னா சிங்கள அப்படி நிறைய இந்த பைக் இருக்கு. சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நட்டுங்க அப்படி ரோட்ல வந்து அப்படியே எக்ஸலேட்டர் கொடுத்தா அப்படியே அந்த ஊர்ல இருக்கலாம் அந்த பைக்கை பார்க்குற மாதிரி சவுண்டா இருக்கும். ஹோண்டா மாதிரியே தான் ஹோண்டா ஜெட் டூ ஃபிஃப்டி வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு அந்த லட்சம் அவ்வளவுக்குலாம் பத்து டு பத்து பன்னெண்டு லட்சம் போது நீ இந்தியாவில் இந்த வீடியோ பார்க்கணும் நிச்சயமா இந்த பைக் உங்க இந்தியாவில் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க, போட்டோ கூட பார்த்துருப்பீங்க சந்தேகம் தான். அடுத்த பைக் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஹொனட்டாங்க. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில வந்து எல்லா அதாவது சருடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பைக், ட்ரீம் பைக் எனக்கு இதை விட ட்ரீம் பைக் ஒன்று வருதுங்க. ஸோ இந்த பைக் வந்து Honda C B R four cylinder bike வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அஞ்சு கிலோமீட்டர் சரி முப்பது கிலோமீட்டர் பாயக்கூடிய பைக். இந்த பைக்ல ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா Japan bike, full and full Japan four cylinder bike. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இந்த இலங்கைக்கு வந்து வாகனம் வராத டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது வந்து பார்ட்ஸ் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி பத்து லட்சம் ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் ஏழு லட்சம் அவ்வளவு தான் போனது. இப்போ நம்ம இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரைஸ் வந்து வர இருபத்தஞ்சு லட்சம் ஒரு முப்பது லட்சம் முப்பது லட்சத்துக்கு கூட நான் பார்த்தேன் ஒரு சேல் போயிட்டு இருந்துச்சு. அதில் அது அந்த எஃப்இ சேலுக்கு வந்து அதாவது வந்து மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே தான் இந்த பைக் இருக்கு. ஹோண்டா ஹோனட் செம்ம பைக். பின் டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு தெரிஞ்சு நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு சைஸ் அவ்வளோ தான் இருக்கும். அதில் வின் டயர் வந்து அவ்வளோ அவ்வளோ இருக்கும். லாஸ்ட் பைக் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பன்னெண்டாவது பைக் வந்து பார்த்தீங்கன்னா C B R Kalam two fifty four cylinder bike, செம்ம பைக், என்னோட ட்ரீம் பைக். நிச்சயமாக அந்த பைக் நான் எடுத்தே தருவேன். நல்ல கண்டிஷன் வரைக்கும் நான் எடுக்கலாம். பட் இப்போ நம்ம இலங்கையில பொறுத்த வரைக்கும் அந்த பைக் வந்து பார்ட்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹொனாட் ஹொண்டா ஹொனட்டோட என்ஜினும் சிபிஆர் கலாமோட என்ஜினும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். அது வந்து நம்ம இலங்கை இந்தியன் பைக்கில் Yamaha R one five bike, அது எம்டி ஃபிஃப்டி பைக் ரெண்டுமே ஒரே என்ஜின் மாதிரி இந்த பைக்கும் அதே சிஸ்டம் தான். கிட்டத்தட்ட பழைய பைக்குக்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் நம்ம இலங்கைக்கு வந்து செம்மையாக வச்சிருக்காங்க. நிறைய பார்ட்ஸ் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஹோண்டா சிபிஆர் கலாம் நிறைய பார்ட்ஸ் இருக்கு. இதால தான் நம்ம இலங்கைக்கு வந்து நிறைய பார்ட்ஸ் பார்ட்ஸுக்கான அந்த பார்ட்ஸ் அந்த காரணத்தால பைக் வந்து விலை கூடிருக்கு ஜப்பான் பைக் வந்து. ஆஹ் சரிங்க, இது பன்னெண்டு பைக் பார்த்துருப்பேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்த பைக் என்னோட dream bike C B R Kalam R R two fifty Kalam சொல்லும் போதே அப்படியே வாயிருக்கேன். ஸோ நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பண்ணீங்க. அது மாதிரி நம்ம சிவன் பண்ணி புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் உங்க வீடியோ போய் சேரும். அடுத்த அடுத்த வீடியோ அழகான வீடியோ சந்திப்போம். நிறைய ட்ராவல் வீடியோ இருக்கும். அது நம்ம பைக் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் திருக்கோயில், அதாவது நம்ம மான்ஸ்டர் பைக்குன்னு சொல்றது நம்ம மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு திருக்கோயில் இருக்கு. இந்த பைக்கை நீர் கொண்டு வரேன்ல கிட்டத்தட்ட கேண்டி, அதாவது வந்து மகியங்கனை, கேண்டி, கேகாலில் அப்படின்னு இடங்கள்லாம் கவர் பண்ணி நிறைய வீடியோ வருங்க. இது மாதிரி நம்ம கேமரா ட்ரோன் வந்து அப்புறம் ஜனவரிலேருந்து ட்ராவல் தான் ஃபுல்லாக பண்ண போகிறோம். சரி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இதோ இந்த ஒரு வீடியோ முடிக்கிறேன். மறக்காம உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.